etamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பாரத மாதா செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
சிறப்பு. நேற்றிலிருந்து ரெண்டு செய்தி பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. அதில் ஒரு செய்தி இப்போ நான் உங்கள்கிட்ட கேள்வியாக முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். பிரதமர் மோடி அவருக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி அவருக்கு எழுபத்தைந்து வயது வந்து அவர் நிறை நிறைவடைய இருக்கிறார். பாஜகவிலே எழுதப்படாத ஒரு விதி ஒன்று உள்ளது. அது எழுபத்தைந்து வயது கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு எந்த அரசு பதவியிலும் வந்து வகிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லாடல் வந்து தற்போது வந்து அதிகமாக விமர்சையாக பேசப்பட்டு வருது. பதினோரு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு முதன்முறையாக நாக்பூரிலே ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்துக்கு சென்று அங்கே அவர்களுடைய ஆர்எஸ்எஸ் முன்னோடிகளாக இருக்கக்கூடிய கோல்வால் ஹெட்கேவர் அவர்கள் எல்லாம் மரியாதை செலுத்தி பிறகு அதன் பிறகு ஒரு ஒட்டிய சம்பவம் தான் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஷிண்டே, அதாவது தாக்கரேவனுடைய சிவசேனாவை சேர்ந்த சஞ்சய் ராவத் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
அவர்
மோடி தன்னுடைய ஓய்வை அறிவிக்கிறதுக்கு தான் இங்கே சென் சென்றிருக்கிறாரு. அப்போ அதுக்கு உண்டான ஏதாவது டிஸ் டிஸ்கஷன் நடந்திருக்குமா சார்? அந்த ரேஸ்ல ஒரு மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு பிரதிநிதி இருக்கிறாரு, குறிப்பா நிதின் கட்கரியை வந்து அவர் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சம்பவம்?
பாரதிய ஜனதா கட்சி வந்து மிகப்பெரிய ஜனநாயக கட்சி என்பதால் பாரதிய ஜனதா கட்சியிலே அதில் இருக்கக்கூடிய சட்ட விதிகளை ஏற்று எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடியவர்கள் அந்த பொறுப்புகளிலிருந்து விலகிவிடுவார்கள் என்று சொல்லி மிக கற்பனையாக கனவு காணக்கூடிய சில அரசியல் கட்சிகளும் சில பேர் வந்து இதை பூதாகரமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சிவசேனாவினுடைய இப்பொழுது பால் தாக்கரே அவர்களுடைய மிகப்பெரிய வலிமையான சிவசேனாவை புலி மாதிரி இருந்ததை பூனை மாதிரி ஆக்கியிருக்கக்கூடிய அந்த சிவசேனாவினுடைய சஞ்சய் ராவத் வந்து பேசுறதெல்லாம் உண்மையிலேயே வந்து பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகம் இருட்டா இருக்குங்கிற கதையா, மோடி அவர்கள் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவர் வந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகிவிடுவார், எனவே ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு வந்திருக்கின்றார். நாக்பூர் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு வந்த உடனே அங்கிருந்து அவர் மோடி வந்து எழுபத்தஞ்சு வயசு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரப்போகுது. இதெல்லாம் உங்களுடைய கனவா இருக்கணுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இதற்கு முன்பு பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர் லால் கிஷன் அத்வானி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த பாரதிய ஜனதா கட்சியினர் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படும் பொழுது அவருக்கு வயசு என்ன தெரியுமா? எண்பது வயதுக்கு மேலே லால் கிஷன் அத்வானிக்கு வந்த பிறகுதான் அவர் பிரதமர் வேட்பாளராகவே அறிவிக்கப்பட்டார். மோடி அவர்கள் பற்றிய எழுபத்தைந்து வயது வந்துடுச்சு, அவர் பிரதமர் பதவியிலிருந்து விலகுவாரான்னு கேட்கின்ற சந்தேகம் அன்றைக்கு லால் கிஷன் அத்வானி அவர்களை நிறுத்தும் பொழுது உங்களுக்கு ஏன் வரல?
அப்ப பாரதிய ஜனதா கட்சியினோட சட்ட விதிகளை பற்றி பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளராக யார் வர வேண்டும், மாற்றி யார் அமைப்பார்கள் என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மக்கள் யாரை ஏற்கின்றார்களோ, மக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அதை பாரதிய ஜனதா கட்சி தலைமை முடிவு செய்யும். அதற்கேற்றது மாதிரி விதிகளை மாற்றும். பாஜகவில் மூன்று வருடத்திற்கு ஒரு முறை தேசிய தலைவரிலிருந்து மாநில தலைவரிலிருந்து மண்டல் தலைவர் வரைக்கும் மாற்றம் செய்யக்கூடிய விதி இருந்துச்சு. ஒரு முறைதான் அவர்கள் போட்டியிட முடியும் என்ற விதி இருந்துச்சு. அதை மாற்றி தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெறக்கூடிய அவர்களையே தேர்ந்தெடுக்கக்கூடிய விதியை மாற்றி அமைக்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை. அதை நீங்க நினைத்து அதுக்காக உருகி மோடி அவர்கள் பிரதமராக இருந்து விலகிவிடுவாரா என்ற அந்த உங்களுடைய அந்த கற்பனை, உங்களுடைய அந்த ஆசைக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செயல்படணும்னு அவசியம் இல்லை.
இல்ல சார், இப்ப இந்த சஞ்சய் ராவத்தினுடைய இந்த கூற்று இருக்கு இல்லையா, இந்த கூற்று வந்து இப்போது இவர் வைக்கக்கூடிய கூற்று அல்ல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே பல எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டுகளாக முன் வச்சதுதான் இவரும் அதை வலு சேர்க்கிறாரு. குறிப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரங்கள்ல முன் வச்சாரு. இப்ப மோ அமித்ஷாவுக்காகத்தான் வந்து பிரச்சாரம் செய்யறாரு, மோடிக்கு இப்போ செவன்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டாருன்னா அப்போ வந்து அவர் பதவி விலகிடுவாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலும் இதே குற்றச்சாட்டு வச்சாரு. அதை வலு சேர்க்கறது மூலமா அதே குற்றச்சாட்டை இவரும் இப்ப இந்த ஆண்டு வச்சிருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போய் விசிட் பண்ணதுக்கு பிறகு இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு.
அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து முதலமைச்சராக இருக்கும்போது எவ்வளவு வயசு இருந்துச்சு தெரியுங்களா?
ம்.
நடக்க முடியாம வீல் சேர்ல முதலமைச்சராக இருந்தார் தெரியுங்களா?
ஏன் ஈவன் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை தான் முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிந்தார்.
அப்ப அவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வயதானாலும் கூட அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் வந்து இருந்து செயல்படுவதில் அவங்களுக்கு ரொம்ப வந்து ஆர்வம் இருக்கு.
ம். ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய விதி மாற்றத்துக்கு உட்பட்டது.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி என்பது தேர்தல், மக்கள், மக்கள் நலன், மக்களுக்கான வெற்றிகளை எப்படியெல்லாம் கொடுக்கணுங்கிறது தான் அவங்க முன்னிறுத்துவாங்களே தவிர, பாரதிய ஜனதா கட்சியோட விதி இருக்கின்ற காரணத்தினாலே இந்த விதியை மட்டுமே நாங்கள் எல்லா காலத்திலும் செயல்படுத்துவோம் என்பது அப்படி ஒரு விதி கிடையாது.
ம். ம். ம்.
விதி மாற்றப்படக்கூடியதுதான்.
ஆ, மூன்று விஷயம் சொல்றீங்க. பாரதிய ஜனதா என்றாலே தேர்தல், தேர்தல் வெற்றி, மக்கள், மக்கள் நலன், இவைகள் சார்ந்துதான் எல்லாம் இருக்கும்னு சொல்லி. ஆனால் தேர்தலை உற்று நோக்கிய காரியங்கள் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே தேர்தல் சிந்தனையில தான் இருப்பாங்க போல. மக்களுக்கான ஒரு நலத்திட்டங்கள், மக்களுக்கான செயல் திட்டங்கள் வந்து அதுக்குண்டான அவங்களுக்கான அக்கறையே கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு bjp மேல வைக்க முடியல. இதை நீங்க கடந்து போக முடியாதுல்ல.
மக்கள் நலன் இல்லாமல் இரண்டு முறை இந்த தேசியத்திலே வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடிகிறது என்று சொன்னால், மக்கள் நலன், மக்களுக்கான திட்டங்கள், மக்கள் மிக மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இது நடக்குமா?
ம். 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 ம்.
இது நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, மிகப்பெரிய மாற்றங்களை
இல்ல சார், இப்போ இதுல எனக்கு சின்ன குறுக்கிட்டு இருக்கு. இப்போ டிஎம்கே மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதாக அவங்களே தற்பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Two hundred two hundred plus அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ டிஎம்கே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராகவே வந்துட முடியாது, அவருக்கு ராசி சரியில்லை, அது சரியில்லை அப்படி இப்படின்னு நம்ம பிரச்சாரம்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா வந்துட்டாங்க இல்லையா? இப்ப உங்களை போன்ற இப்ப நீங்கள் bjp யாக இருக்கட்டும், இந்து மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இந்து முன்னணியாக இருக்கட்டும், சங் பரிவார அமைப்பினராக இருக்கட்டும், என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? இது அப்பட்டமாக இந்து விரோத கட்சியாக இருக்கிறது, இந்து விரோத செயல்களில் தான் அப்பட்டமாக இவர்கள் ஈடுபடுகிறார்கள், சிறுபான்மையை தாழ்ச்சியாக செய்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் வச்சாங்க. அதையும் தாண்டி பெரும்பான்மை மக்கள் தானே அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறாங்க. அப்ப நீங்க சென்ற நீங்க சொல்லக்கூடிய பிரச்சாரம் அவர்களுக்கு சென்றடையவில்லையா, அல்லது உங்களை பொய்ப்பித்து மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்களா அப்ப அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல இது மூலியமா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்து ரெண்டாயிரத்தி ரெண்டிலே நடந்த குஜராத் சம்பவம் குறித்து மிகப்பெரிய அளவிலே அவரெல்லாம் வந்து இந்த மனித இனத்துக்கு எதிரானவர் போன்ற சித்தரித்து அவருக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரம், அமெரிக்காவுக்கு செல்ல முடியாத அளவுக்கு, அந்த நாட்டுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, விசா கொடுக்க முடியாத அளவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் குறித்து ஒரு விஷயத்தை கட்டமைத்தார்கள். ஆனால் இன்று வரை குஜராத்திலே பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கின்றது ஜனநாயக முறையிலே ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இதுவரை நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட்ட எம்எல்ஏக்கள் இருந்து எம்பியில இருந்து ஜெயித்து எம்எல்ஏவா ஜெயித்த போது முதலமைச்சர், எம்பியாக ஜெயித்த போது பிரதமர், தொடர்ந்து மூணாவது முறை பிரதமர். அப்ப மக்கள் ஏற்காமலா? அப்ப மக்கள் சொல்றாங்க அப்படின்னு அரசியல் கட்சிகள் வந்து மதவாத கட்சி பாஜகன்னு சொல்றாங்க. அப்ப இந்த அரசியல் கட்சிகள்லாம் மதவாத கட்சி தான் இத்தனை மூணாவது முறை வந்து பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல வரீங்களா? இப்ப ஜனநாயக முறையில பாஜகவினுடைய வெற்றி இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில தமிழகத்தை பொறுத்தவற்றிலே திமுகவினுடைய வெற்றியானது இங்க இருக்கக்கூடிய மக்களை முழுக்க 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 இன ரீதியாக, இங்க இருக்கக்கூடிய மக்களை வட மாநிலங்களுடைய எதிர்ப்பு விஷயத்தை காட்டி, இங்க இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட சிறுபான்மை மக்கள் மனங்களிலே மத பயத்தை உருவாக்கி அதன் மூலமாக தமிழகத்திலே மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்திலே ஒரு புள்ளியில அப்படி தாண்டி வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதுதான் யதார்த்தமான திமுகவுடைய வெற்றி. அதுவும் எதிரணியிலே மிகப்பெரிய ஒரு தலைமை அதிமுக இருந்தது எதிர்கட்சியாக. அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை, அதனோடு வெற்றி பெற முடியாத சூழ்நிலைகள் எதிர்கட்சிக்கு இருந்த காரணத்தினாலே திமுக கடந்த முறை வெற்றி பெற்றது. இந்த முறையும் கூட்டணி பலமாக இருக்குது, அதனால விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, அதனால நாங்கள் வெற்றி பெற முடியும்னு கனவு காண்றாங்க. அதை உடைப்பதற்காக தான் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற தேமுதிக, இன்னும் ஐஜேகேவிலிருந்து இன்னும் எத்தனையோ கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கக்கூடிய சூழ்நிலை, வெற்றி கூட்டணிக்கான சூழ்நிலை உருவாயிருக்கு.
தமிழக சூழ்நிலை குறித்து நம்ம அடுத்து பேசுவோம் சார். இப்போ என்னன்னா, இப்போ பிரதமர் அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக இப்போ நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய இமேஜ் இருக்கு, இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் வெற்றியை வந்து திரு மோடி அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாரு. நேருவுக்கு அடுத்து இவர் தான் ஒரு அதிகப்படியான கால காலகட்டத்திலே பிரதமராக வைத்திருக்கிறார். ஸோ அதனுடைய நீட்சியாகத்தான் இவர் ஆர்எஸ்எஸ்ஸை விட ஒரு ஒரு மிதமிஞ்ச ஒரு அதிகாரத்தை படைத்தவராகவும், ஆர்எஸ்எஸ் ஒரு ஒரு கண்டுகொள்ளாத ஒரு தன்மை கொண்டவராக கொண்டவராகவும் இருக்கிறார். ஆகையினாலே ஆர்எஸ்எஸ் அவரை வந்து மாற்ற நினைக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் வந்து அவர் மீது முன்வைக்கப்படுது. அதனாலதான் ஆர்எஸ்எஸ் இப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் இயக்கம்.
ம்.
ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தை கலந்தாலோசித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்கால வளர்ச்சிகளை ஒரு தாய் மகன் உறவுகள் இருப்பது போல அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உறவு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். எனவே பெற்றோருடைய அறிவுரைகளை கேட்க வேண்டியது பிள்ளைகளுடைய கடமை.
ம்ஹும்.
அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளை தானாக வளர்ந்து விட்டார் என்று சொன்னால் தாய் இல்லாமல் பிள்ளைக்கு வாய்ப்பில்லை.
ம்ஹும். ம். ம். ம்.
எனவே தாயினுடைய காரணம், தாயினுடைய ஆசி, அதுபோல ஆர்எஸ்எஸ் ஆசியோடு தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை மோடி அவர்கள் மறுக்க மாட்டார், பாரதிய ஜனதா கட்சியும் மறுக்காது.
ம். ம். ம்.
ஆனால் மோடி அவர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஏதேனும் ஒரு பகையை உருவாக்கலாம் அல்லது எதிர்ப்பை உருவாக்கலாம் என்று கனவு காணக்கூடியவர்கள் மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ விட வளர்ந்து விட்டார் அப்படியெல்லாம் கிடையாது.
ம். ம்ஹும்.
தனி மனித துதி என்பது இல்லாத ஒரு இயக்கம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்பதிலே மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் தேர்ந்தெடுத்து உருவாக்கியவர் தான் நரேந்திர மோடி. எனவே நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர்.
இல்ல, bjp யும் அது அது அந்த தன்மை கொண்டது தானே. தனிநபர் துதி என்பது bjp லையும் கிடையாது இல்லையா? கொள்கைக்கு தானே அங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அப்ப இந்த பதினொன்று ஆண்டுகள்ல அதிகமா வந்து மோடி அவர்களுடைய இமேஜ் தானே வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் என்பவர் ஒவ்வொரு காலங்களில் மாற்றப்படுவார்.
ம். ம். ம்.
ஆனாலும் அந்தந்த காலகட்டங்களில் யார் தலைவராக இருக்கின்றாரோ அவரை முன்னிலைப்படுத்த வேண்டியது என்பது பாரதிய ஜனதா கட்சி என்பது அரசியல் கட்சி.
ம். ம்.
அப்படி முன்னிறுத்தி தான் ஆக வேண்டும். அது மோடி அவர்களாக இருக்கட்டும், இதற்கு முன்பு நின்ற அத்வானி அவர்களாக இருக்கட்டும், இதற்கு முன்பு இருந்த வாஜ்பாய் அவர்களாக இருக்கட்டும், எல்லோரையும் முன்னிறுத்தி தானே செயல்பட்டது பாஜக.
ம். ஆமா சார். ஆமா ஆமா சார். நீ நீங்களே நீங்களே பல மேடையில சொல்லியிருக்கீங்க, பாஜக இருக்கிற மாதிரி ஜனநாயகம் எங்கேயுமே இருக்காது, இங்கதான் லீடர்ஸை வந்து ஷஃபிள் பண்ணுவாங்க, த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாற்றப்படுவாங்க அப்படின்ற பொழுது ஒவ்வொரு மாநில முதலமைச்சருக்கு கூட மாற்றப்பட்டிருக்கிறாங்க.
நிச்சயம். ஆமா
நீங்க கூட சொல்லியிருக்கீங்க பல மேடைகள்ல, ராஜஸ்தானா இருக்கட்டும், சத்தீஸ்கரா இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் தொடர் வெற்றியை கொடுத்தவர்கள், அந்த மா அந்த மாநிலத்தினோட மண்ணின் மைந்தர்களாக இருந்தவர்கள், அவர்களுடைய மக்கள் வென்றெடுத்தவர்கள், அவர்களே வந்து மாற்றக்கூடிய இந்த சூழ்நிலையில திரு மோடிஜியை மட்டும் அவர் இத்தனை டேர்ம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போ அது ஒரு கேள்விக்குறி ஆகுது இல்லை சார்?
ஆமா ஆமா
அப்ப தனிநபர் துதி தான் அப்பட்டமா இதன் மூலியமாக வெளிப்படுது அப்படின்னு தானே சார் இதுல வந்து தெரிய வருது நமக்கு.
தனி மனிதன் என்பவன் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியமானவர்கள் தான். இப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களுடைய செயல்பாடுகள், மோடி அவர்கள் இன்றைக்கு உலக அளவிலே இந்த நாட்டை வலிமையான நாடாக மாற்றுவதிலே மோடி அவர்களுடைய பங்கு மறுக்க முடியாத பங்கு.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் அவர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மூலமாக ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்து கொண்டிருப்பதை மாற்ற வேண்டும் என்ற காலகட்டம் வரும்பொழுது அல்லது மாற்றிதான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை வரும்பொழுது நிச்சயம் மாற்றுவார்கள்.
ம். ம். ம்.
அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஆனால் மாற்றியாக வேண்டும், மாற்றினால்தான் ஜனநாயகம் என்று சொல்வது வேடிக்கையாக இல்லையா?
இப்ப நீங்க சொல்லுங்க சார். இப்ப நீங்க சொல்லுங்க சார், மோடி இமேஜ் வந்து கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் வந்து கூடி இருக்கா இல்ல டிக்ரீஸ் ஆயிருக்கா? நீங்க சொல்லுங்க.
மோடி இமேஜ் அது என்னைக்குமே ஸ்டாண்டர்ட்.
ம்.
உலக அளவுல, இந்திய அளவில், மக்கள் மத்தியில
ம். இல்ல ஏன் இந்த கேள்வி முன்வைக்கிறேன்னா, ஏன் ஏன் இந்த கேள்வி முன்வைக்கிறேன் அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் படுதோல்வி அடைஞ்சீங்க. அதே போல ஹரியானாவிலையும் வந்து ஒரு நெக் டு நெக் வந்துருச்சு. பாதி சரி பாதி வந்து காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருச்சு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சு, bjp கூட்டணியும் ஒரு கணிசமான ஒரு தொகுதிகளை வாங்கியிருக்கு.
இப்ப
இந்த மாதிரி மா நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது உத்தரப்பிரதேஷ் இது மாதிரியான பல மாநிலங்கள்லையும் கூட மோடியோட இமேஜ் சரிந்தாலும் கூட அது அந்த சட்டப்பேரவை தேர்தல் மாநில தேர்தல் வரும்போது அந்த மக்கள் வந்து லோக்கல் லீடர்ஸ்க்கு வந்து அதிகமா போல் பண்ணி இதுவரை கண்டிராத வெற்றியில மகாராஷ்டிரா வந்து பெற்றிருக்கு. அப்போ ஸோ அப்போ மோடியினுடைய இமேஜும் இப்போ டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்குல்ல.
அதாவது மோடியினுடைய இமேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க இருக்கிறதுனால தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிலே அவ்வளவு அதிகமான எம்பிக்களை கொடுத்திருக்கின்றார்கள்.
ம். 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 நம்ம நானூறுன்னு சொன்னோமே சார்.
நீங்க சார், நம்ம சொல்லக்கூடியது இலக்கு என்பது நாங்கள் இலக்கு வைத்துக் கொண்டு தான் இருக்கின்றோம்.
ம்.
ஆனால் அது நிதர்சனமாக சில விஷயங்கள் சில காரணங்களால் மாநில அளவிலே சில பிரச்சனைகளின் காரணமாக எதிர்க்க இருக்கக்கூடிய கூட்டணியின் காரணமாக, இப்போ உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரசும் முலாயம் சிங் யாதவனுடைய கட்சியும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் கட்சியும் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டி பார்த்தீங்கன்னா நேர் எதிராக இருந்த கட்சி, அவர்கள் ஒன்றாக சேர்ந்திருந்தார்கள்.
ம். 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 சமாஜ்வாதி. ம். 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 ம்.
அப்ப அவர்கள் ஒன்றாக சேர்ந்து அங்கு தேர்தலை சந்திக்கும் பொழுது அந்த இரண்டு கட்சிகளையும் எதிர்த்து அங்கு பாரதிய ஜனதா கட்சி இத்தனை எம்பிக்களை அங்கு பெற்றிருக்கிறது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியாக தான் நாம் பார்க்க வேண்டும்.
ம். ம். இல்ல சார், அங்க காங்கிரசினுடைய இருப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சமாஜ்வாதி கட்சியும் பிஎஸ்பியும் சேர்ந்தே கூட ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு கூட வாங்க முடியல. அறுபத்தி நாலு சீட்டு கிட்டத்தட்ட நீங்க அவ்வளவு பெரிய ஸ்வீப்பே பண்ணீங்க. அவ்வளவு மிகப்பெரிய கூட்டணி இருந்தே நீங்க அறுபத்தி நாலு சீட்டு ஸ்வீப் பண்ணும்போது இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் அது ஒரு சொற்ப கட்சி தான், அது பத்து சதவீதம் கீழே உள்ள கட்சி தான் காங்கிரஸ் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அந்த கட்சியோடு தான் சமாஜ்வாதி கூட்டணி வச்சு தெளிவா ஒரு பிளான் போட்டு அவங்க வந்து இவ்வளவு தூரம் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ நீங்க அதை ஒப்பிடுவதே தவறுங்கிற மாதிரி தானே தெரியுது.
சார், நீங்க ஏதோ மோடி அவர்கள் தோற்று விட்டது போலவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மற்றவர்கள் எல்லாம் ஜெயித்து விட்டது போலவும் இந்தியா கூட்டணி என்பது வந்து வலிமையாக இந்த இந்தியாவில் வந்து விட்டது போலவும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
மிகப்பெரிய அளவிலே அவர்கள் இந்தியா கூட்டணி என்பதை வந்து உருவாக்கி பத்து வருட ஆண்டுகால ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வைத்து அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு மூன்றாவது முறையாக கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது என்று சொன்னாலே இது மோடி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி தான்.
ம். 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 ம்.
வாக்கு சதவீதம் குறைந்திருக்கலாம் அல்லது சில எம்பி தொகுதிகள் குறைந்திருக்கலாம், அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்க வந்து ஏதோ மோடி தோற்றது போல நீங்க மக்கள் மத்தியில சொல்ல பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது தவறான கருத்து.
ம். ம். ம்.
மத்தியிலே மோடி அவர்களுடைய ஆட்சியினுடைய நலத்திட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று சேர்ந்திருக்கின்றது. ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள், கூட்டணிகள் சார்ந்து சில வெற்றி தோல்விகள் மாறி இருக்கின்றன. வரக்கூடிய காலங்களிலே தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்து அதை வெற்றியாக மாற்றி மாநில தேர்தல்களிலே தொடர்ந்து மகாராஷ்டிராவில் வெற்றி, இன்றைக்கு எதிர்பாராத யாரும் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய வெற்றி.
ம். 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 ம்.
இவ்வளவு பெரிய வெற்றி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க
அதாவது லோக்கல் லீடர்ஸ் வந்து மோடியினுடைய இமேஜை விட அவங்க வந்து தாண்டி போயிட்டாங்களா, அதை விட அவங்க மக்கள் மத்தியில செல்வாக்கு கூடி இருக்கா அப்படிங்கிறது கேள்விதான் இருக்கு.
இல்ல, நீங்க பாராளுமன்ற தேர்தலிலே கிடைக்கக்கூடிய வாக்குகள் நூறு சதவீதம் மோடி அவர்களுக்காக மட்டும்தான் கிடைக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ம். ம். ம்.
நாங்க சொல்லல அப்படி.
ம். ம்.
மோடி அவர்கள் தலைமையிலே நாங்கள் வந்து முன்னிறுத்தி பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு செல்லும் பொழுது எங்களுக்கான வாக்குகள் கணிசமாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்பது உண்மை.
ம். ம். ம்.
அதை தாண்டி, அந்த ஃபேக்டை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா மாநில அளவிலே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேற, மாநில அளவிலே இருக்கக்கூடிய கூட்டணிகள் வேற.
ம். ம். ஆனா அமித்ஷா அவர்கள் தெலுங்கானால போய் பிரச்சாரம் செஞ்சாரு, இது ராகுலுக்கும் மோடிக்கும் இடையிலான போட்டி அப்படின்னு சொன்னாரு நம்முடைய அமித்ஷா அவர்கள்.
நிச்சயமா ஆமாங்க. இன்னைக்கு பிரதமர் வேட்பாளராக நாம வந்து நிறுத்திருக்கக்கூடியவங்க வந்து மோடி அவர்கள், அதற்கு எதிர்க்க இருக்கக்கூடியவர்கள் ராஜு ராகுல் காந்தி என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால்,
ம். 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 ஆனா அவர்கள் எந்த ஒரு பிரதமர் வேட்பாளரையும் முன்மொழியவில்லை.
அப்ப நான் ஒண்ணு கேட்கட்டுங்களா?
ஈவன் ஈவன் இந்தியா கூட்டணியினுடைய தலைமையை கூட காங்கிரஸ் கூட அவங்க வெளிப்படையா கூட பிரகடனப்படுத்தல. ஆனா நம்ம திடுதிப்புன்னு போய் அங்க போயிட்டு நம்ம ஒரு ராகுல் காந்தியை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி மோடி அவர்களுடைய இமேஜ் எவ்வளவு பெரிய இமேஜ், முன்னூத்தி மூணு சீட்டு தனி தனிப்பெருமையான பெரும்பான்மையை பெற்ற ஒரு கட்சி, அதோடு ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத காங்கிரஸ் நம்ம ஒப்பிட்டு நம்ம தேர்தல் பண்ணலையா பிரச்சாரத்தை?
ஓ, அப்ப வந்து ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தொடர்ந்து பத்தாண்டு காலம் வந்து வெற்றி வாய்ப்புகளை வைத்திருந்த காங்கிரஸ் கூட்டணி கூட்டணி ஆட்சி, அதற்கு முன்பு காலகட்டங்களில் நானூறு வரைக்கும் கூட ஜெயித்த காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தில் கூட இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலிலே அமைந்ததல்லவா?
ம். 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 ஆமா, ஆமா.
அதற்கு பின்பும் அமைந்ததல்லவா?
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் அமைந்ததல்லவா?
ஆமா, பத்தொன்பதுல. ஆமா. ம்.
இப்பொழுது வந்திருக்கின்ற எதிர்கட்சிக்கான அந்தஸ்து ஓரளவுக்கு கிடைத்திருக்கின்றது. இதுதான் காங்கிரசினுடைய நிலை.
ம். ம்.
அப்ப நீங்க இந்த அளவுக்கு இந்த நாட்டில மிகப்பெரிய கட்சி காங்கிரஸ், இந்த நாட்டையும் ஆண்ட கட்சி காங்கிரஸ், அறுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை கையில் வைத்திருந்தது காங்கிரஸ் என்றெல்லாம் சொல்லக்கூடிய காங்கிரசினுடைய நிலை என்ன? இப்ப நீங்க உடனே பாஜகவை வந்து குறைத்து பேசுவது என்பது சரியானதாக எனக்கு படவில்லை.
ம். ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிலே உலகத்திலேயே மிகப்பெரிய உறுப்பினர்களை கொண்ட கட்சியான பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய தலைமையிலே இன்னைக்கு மோடி இருக்கின்றார், பிரதமராக தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்.
ம்.
உலக அரங்கிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவினுடைய நிலை மாறி இருக்கின்றது, பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள்.
ம். ம்.
அப்ப அரசியல் சூழ்நிலைகள், கொரோனா என்கின்ற மிகப்பெரிய கொடிய பொருளாதாரத்துக்கு எதிரான ஒரு தாக்குதல், இவைகளெல்லாம் தாண்டி தொடர்ந்து மோடி அவர்கள் வந்திருக்கிறார் என்று சொன்னால்.